السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر. صدق الله المولانا العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலகத் தலைவரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் முஃமினான முஸ்லிமான அன்பன் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. அவனை சந்திக்கும் பொழுது கலிமாவோடு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. நாம் வாழும் காலமெல்லாம் முழு ஆஃபியத்தோடு அவனுடைய கடமைகள் அனைத்தையும் சரியாக நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. திடீர் மரணங்களை விட்டு, ஆக்சிடென்ட்களை விட்டு, ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருநாள் முடிந்த மறுநாள் நாமெல்லாம் சந்தோஷமாக இருந்த அன்றைய தினத்துல இவங்க சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஏற்றப்பட்ட சட்டம் போன்று இந்த வக்ஃபனுடைய சட்ட புதிய பில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஹைர், அல்லாஹ் தஆலா நலவாகவே அதனை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் தஆலா அதனை எதிர்த்து போராடக்கூடிய முழு மூச்சுள்ள நற் முஸ்லிம்களில் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. இந்த புதிய வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து வரக்கூடிய பதிமூணாம் தேதி நம்ம சைதாப்பேட்டையில இருக்கிற பனக்கல் பார்க்குங்கிற அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இந்த நமது வக்ஃபு சொத்து நமது உரிமை அப்படிங்கிற தலைப்புல என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்ம சென்னைக்கு டோட்டலா இங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, போராட்டம் ஜமாத் உலமா மூலமாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது இங்க சென்னையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாவட்டத்தினுடைய தலைநகர்ல என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா இந்த இந்த பிரச்சனைக்காக வேண்டின்னு சொல்லி இந்த எதிர்ப்பு போராட்டம் என்பது செய்யணும் அப்படின்னு சொல்லி வர பதிமூணாம் தேதிக்குன்னு சொல்லி நான் முன்கூட்டியே நான் ஞாபகமாக சொல்கிறேன். அதனால அந்த பதிமூணாம் தேதியை மைண்ட்ல என்ன செஞ்சுக்கிடணும், நாம ஃபிட் பண்ணி வச்சுக்கிடுவோம் இன்ஷா அல்லாஹ். நம்மளால் முடிந்த எந்த அளவிற்கு அதுல நம்மளுடைய எதிர்ப்பை காட்ட முடியுமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா அதுல பலத்தை தருவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, தர்மம் அப்படிங்கிறது வந்து இந்த காலத்துல மட்டும் இல்ல, இஸ்லாத்துல மட்டும் இல்ல, எல்லா சமூகங்கள்லயுமே தர்மம் அப்படிங்கிறது என்ன இருக்கு, தர்மம் அப்படிங்கிறத ஒரு வரப்பிரசாதமாகவே ஒவ்வொரு மார்க்கமும் அவங்களுடைய இதுல என்ன செஞ்சிருக்குன்னா வச்சிருக்கிறாங்க, வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கு. புராணங்கள்ல கூட இந்து முறைப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கூட அருமையாக ஒரு கதை சொல்லுவார்கள். பேரே வந்து தர்மன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தாங்க. அந்த மனிதருக்கு ஈக்குவலா தர்மம் யாருமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால அவருக்கு பேரே தர்மனா. ஒருக்கா கடவுள் வந்து சொன்னாரா, இந்த மலை அளவு இருக்கக்கூடிய தங்கத்தை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள காலி பண்ணணும்னு சொன்னாரா. அந்த அதாவது தர்மம் செஞ்சு காலி பண்ணணும்னு ஒரு ஊர் மக்களை பூரா கூப்பிட்டு வந்து தர்மன் என்ன செஞ்சாராம், கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி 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 என்ன செஞ்சாராம், கொடுத்து காலி பண்ணிடலான்ட்டு முடிவு பண்ணி வெட்ட ஆரம்பிச்சிட்டாராம். கடைசியில சூரியன் மறையக்கூடிய நேரம் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு என்னால முடியல அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த இடத்துல கர்ணனை கூப்பிட்டு, எப்ப அந்த மலையை தர்மம் செய்ப்பா அப்படின்னு சொன்னாராம் அதே கடவுள். அந்த கர்ணன் செஞ்சானா ஒரே ஆளை கூப்பிட்டு முழு மலையும் உனக்கு தான்ப்பா சொந்தம் தர்மம் செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தாராம். இது எதற்கு சொல்வார்கள் அப்படின்னு சொன்னா, தர்மம் செய்யணும் அப்படிங்கிற முடிவு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது ஒரு ஆளா இருந்தா பத்தாளா இருந்தா எப்படினாலும் அது குறிப்பிட்ட டயத்துக்குள்ள அது நினை நினைப்பு வரும் பொழுது உடனே கொடுத்துடணும் அப்படிங்கிறதான் எல்லா மதத்தினர்களுக்கும் சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக நாம பார்க்கிறோம் அந்த நிகழ்ச்சியில இருந்து. இப்ப அதாவது அவர்களுடைய அந்த மரபுல கூட தர்மத்தை எப்படி கொடுக்கணும்னு சொல்லும் போது தர்மனை விட கர்ணனை போன்று கொடு அப்படின்னு சொல்றதுக்கு அந்த உதாரணத்தை சொல்லி தருவாங்க. அது மாதிரி நம்ம மார்க்கத்துல நம்மளுடைய அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொல்லும் பொழுது சொல்லப்படும், பள்ளிவாசலுக்காண்டி வந்து டொனேஷன் கேட்பாங்க, நாங்க பள்ளி கட்ட போறோம், எங்களுடைய பள்ளிக்கு உதவி செய்யணும். இடது பாக்கெட்ல இருக்கக்கூடிய காசு எடுத்து அப்படியே கையில கொடுத்தாங்கன்னு சொல்லி வரலாறுல வரும். நல்ல காரியத்துக்காக வேண்டி கேட்கிறோம், பள்ளி கட்டுறதுக்கு நீங்க இடது கையில கொடுக்குறீங்களா, இடது கையில இருந்து எடுத்து அதை நான் வலது கையில மாத்தி கொடுக்கறதுக்குள்ள என் மனசு மாறிடுமோ அப்படிங்கிற பயம் இருந்ததுனால தான் இடது கையிலேயே கொடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க.
அப்ப அந்த அளவிற்கு உண்டான தர்ம சிந்தனைகள் எப்படியெல்லாம் அவரவர்களுடைய மதங்களில் அவரவர்களுடைய மார்க்கங்களில் போதிக்கப்பட்டிருக்குது. இது எல்லா மார்க்கத்துக்கும் உண்டான ஒரு விஷயம். தர்மங்கிறது எந்த மார்க்கமும் தடை செய்யலைங்கிறத முதல்ல நாம விளங்கிக்கிடணும் கண்ணியத்திற்குரியவர்களை. ஆனால் அந்த தர்மத்திலேயே ரொம்ப சிறப்பான தர்மம் என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய மார்க்கம் ரொம்ப அருமையாக வலியுறுத்தி சொல்லித்தரும். அதுதான் வக்ஃபு அப்படிங்கிறது. வக்ஃபு வந்து நம்மளுக்கு மத்தியில நாம கொடுக்கக்கூடிய தர்மங்கள் இருக்குது, இது மாதிரி தர்மம் கிடையாது. இது இறைவனுக்காக வேண்டி கொடுத்தரணும். கொடுக்கிற ஆள் எப்படி இருக்கணுங்கிறத கூட நம்மளுடைய மார்க்கம் ரொம்ப தெளிவாக சட்டம் சொல்லி தரும். கொடுக்கிற ஆள் எப்படி இருக்கணும், கொடுக்கக்கூடிய பொருள் எப்படிப்பட்ட பொருளாக இருக்கணும், ரெண்டாவது கொடுத்ததற்கு பின்னாடி அதுல ஏதோ கொடுத்த நபருக்கு பாக்கியம் உண்டா அப்படிங்கிறதுலயும் நம்மளுடைய மார்க்கம் தெளிவாக சொல்லும். கண்ணுக்கே தெரியாத ஒரு லாபம் இனிமேல் தான் வரப்போகுது, அந்த லாபத்தை வக்ஃபு செய்யலாமா வக்ஃபு செய்யக்கூடாதா, இது மாதிரி உண்டான சட்டங்கள் எல்லாம் நம்மளுடைய மார்க்கத்துல நிறைய இருக்கும். ஷேர் மார்க்கெட்ல நான் இவ்வளவு பணம் போட்டிருக்கிறேன், இவ்வளவு என்னுடைய முதலீடு உண்டு, அதனுடைய லாபம் இவ்வளவு வரும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வருஷமும், நான் அதை வந்து அல்லாஹ்வுடைய பேர்ல வக்ஃபு செய்யறேன்னு சொல்லி யாரும் என்ன செய்ய முடியாது, வக்ஃபு செய்ய முடியாது. இனிமேல் வர இருக்கக்கூடிய நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியாத ஒரு பொருளை நாம என்ன செய்ய முடியாது, வக்ஃபு செய்ய முடியாது. நம்மளுடைய சொந்த ஆஹ் பாத்தியத்துல இருக்கணும். அதே சமயத்துல நாம் நினைச்சா அதை செலவு பண்ணக்கூடிய அளவிற்கு உண்டான நம்மளுடைய பாத்தியத்துல இருக்கக்கூடிய பொருளை தான் வக்ஃபு செய்ய முடியும். இது வக்ஃபுனுடைய பொருள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சட்டம். வக்ஃபு செய்யற ஆள் எப்படி இருக்கணும், புத்தி உள்ள ஆளாக இருக்கணும். புத்தி உள்ள ஆளாக இருக்கணும். தன்னுடைய என்னுடைய சுய விருப்பத்தோடு என்னுடைய சுய புத்தியோடு நான் எழுதி கொடுப்பது அப்படின்னு சொல்லி உயிர் எழுதும் போது சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி உண்டான நிலையில இருக்கணும். என்னுடைய முழு புத்தியோடு நான் எழுதி கொடுக்கிறேன், இது அல்லாஹுக்காக வேண்டி நான் வக்ஃபு செய்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா கபர்ஸ்தான்களையும் பாருங்க, எங்கெங்கெல்லாம் கபர்ஸ்தான் இருக்கோ எல்லாத்தையும் பாருங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் மயானங்கள் இருக்குதோ அதையும் பாருங்க. மயானங்கள் எல்லாம் ஊரை விட்டு வெளியே இருக்கும். மயானங்கள்லாம் எங்க இருக்கும்? ஊரை விட்டு வெளியே இருக்கும். கபர்ஸ்தான்களை எல்லாம் பாருங்க, எங்கெல்லாம் பள்ளி இருக்கிறதோ அந்த பள்ளியை ஒட்டி ஊருக்கு நடுவுலயே இருக்கும். இது வந்து இதில் நல்லா கவனிச்சு பார்த்தோம்னு சொன்னா வக்ஃபு செய்தவர் எல்லா கபர்ஸ்தானுமே மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டதுதான். எங்க எங்க ஊர்ல உண்டான கபர்ஸ்தானை கூட எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதுல ஒரு கல்வெட்டுல எழுதி வச்சிருப்பாங்க, இது இன்னாரால் வக்ஃபு செய்யப்பட்டது, இந்த இடம் முழுசும் இந்த பள்ளிக்கு உண்டான இந்த இடம் பூரா இந்த ராவத்தரால் வக்ஃபு செய்யப்பட்டது அப்படிங்கிற இந்த தக்கினியால் வக்ஃபு செய்யப்பட்டதுங்கிற ஒரு ரெண்டு பேர்களுடைய பெயர்கள் எங்க ஊர் பள்ளியில என்ன செஞ்சிருப்பாங்க, எழுதி போட்டிருப்பாங்க. இது எதுக்காக நாம ஞாபகப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா, இன்றும் அது போன்ற வக்ஃபு சொத்துக்களை ஆரம்ப காலத்தில் செய்த நல்லவர்கள் கொடுத்த வக்ஃபுகள்ல தான் இன்னைக்கு நாம கூட நம்மளுடைய பெத்தவங்களை போய் அடக்கம் பண்ணிட்டு வரோம்.
உண்டா இல்லையா? எனக்கு வக்ஃபுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எந்த முஸ்லீமும் நவன்ற முடியாது. இன்னைக்கு அதாவது பள்ளி வாசல்களுக்கு ஒரு நேரத்தில் அடித்துக் கொண்டவர்கள் கூட இப்ப கபர்ஸ்தான்களுக்காக அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருக்கிறோமா இல்லையா? சரி, அல்லாஹ் தஆலா உண்மையை வழங்கக்கூடிய பாக்கியவான்களை நம்மளை கபூல் செய்யணும். ஒவ்வொருவர்களையும் வக்ஃபு செய்யும் அளவிற்கு அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு உண்டான மன விசாலத்தை தரணும். இன்னைக்கு உண்டான மன விசாலம் எப்படி ஆகி போச்சுன்னா, நமக்கு சேர்க்கணும், நம்ம பிள்ளைக்கு சேர்க்கணும், நம்ம பேரனுக்கு சேர்க்கணும், நம்ம கொள்ளு பேரனுக்கு சேர்க்கணும், இப்படியே தான் நம்மளுடைய நிலவரங்கள் போய்கொண்டே இருக்கிறதே தவிர நம்ம மார்க்கத்துக்கு என்ன செஞ்சிருக்கோம், நம்ம நம்மை சுற்றி உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய மஹல்லாக்களுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், இது மாதிரி உண்டான சிந்தனைகள்லாம் ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது. கண்ணியத்திற்குரியவர்கள், அல்லாஹ் தஆலா நம்மளை காப்பாற்றணும். நம்மளுடைய மார்க்கத்திற்காக வேண்டி நாம எதுவும் செய்யறோமோ இல்லையோ, இருக்கிறது பறிபோகாம பாத்துக்கிறது பெரிய வேலை தானே. அஹ் இருக்கிறத பறிபோகாம பாத்துக்கிடணுமா இல்லையா? ஏற்கனவே நம்மளுடைய பாட்டங்கள் முப்பாட்டங்கள் கொடுத்து வைத்த அந்த வகுப்புகளை நாம் என்ன செய்யணும், பத்திரமாக வைக்கணும். இப்ப கூட மதீனாவுக்கெல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னு சொன்னா மதீனாவை சுற்றி உண்டான சில ஹோட்டல்கள்லயே எழுதி போட்டிருப்பாங்க, இது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வக்ஃபு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. யாருடைய வக்ஃபு? இது அரசாங்கத்திற்கு சொந்தமானதுன்னு போர்டு போட்டிருக்க மாட்டாங்க. அரசு கிடையாது அது. அரசு வந்து அதாவது அதை எப்படி கையாளணுங்கிற வழிகள் வேணா சொல்லலாமே தவிர வக்ஃபுக்குன்னு தனி நிர்வாகம் இருக்கும். இது வக்ஃபு, உஸ்மான் அவர்களுடைய வக்ஃபு. ஹிஜ்ரத் செஞ்சு எல்லாரும் என்ன செஞ்சாங்க, மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவுக்கு வந்தா அந்த ஊரினுடைய சீதோஷ நிலை ஒத்துக்கிடலை யாருக்கும். அந்த ஊரினுடைய தண்ணீர் போன்ற வஸ்துக்கள் அங்க உண்டான சப்பு தண்ணின்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி உண்டான நம்ம பாஷையில சப்பு தண்ணின்னு சொல்றோம். அது மாதிரி அந்த மதீனாவுடைய அந்த தண்ணீர் வகைகள் வந்து அந்த மக்கால இருந்து அந்த முஹாஜிர் அந்த ஹிஜ்ரத் செஞ்சு வந்த ஹாஜி அந்த முஹாஜிர்களுக்கு ஒத்துக்கிடலை, அந்த சஹாபாக்களுக்கு. அப்ப ஒரே ஒரு கிணறு ஒரு யூதன் வச்சிருந்தான். அந்த கிணறு அந்த கிணறுல உள்ள தண்ணி மட்டும் இவங்க எல்லாருக்கும் செட் ஆகிக்கிட்டது. அதை குடிச்சா தித்திப்பாக இருக்குது, நம்ம ஊர் தண்ணி மாதிரி இருக்கு, மக்கா தண்ணி மாதிரி இருக்கு அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா இருக்கிற காசுகள் எல்லாம் கொண்டு போய் அந்த யூதன்ட்ட கொடுத்துட்டு தங்களுக்கு தேவையான தண்ணீரை என்ன செஞ்சுக்கிடுவாங்க. அந்த ஒரு உதாரணத்துக்கு இப்ப கூட நம்ம என்ன செய்யறோம், பத்து ரூபாய்க்கு ஒரு கேன் இருபது லிட்டர் தண்ணீர் வாங்குறோமா இல்லையா? நம்ம தெருவுக்கள்ல வரும்போது வரக்கூடிய அந்த மினரல் வாட்டர் வாங்குறோம் பாருங்க. இது மாதிரி குறிப்பிட்ட காசுக்கு இவ்வளவுதான் தண்ணின்னு அந்த யூதன் என்ன செஞ்சான், நிர்ணயித்து தண்ணீரை விற்க ஆரம்பித்தான். அவனுக்கு சரியான லாபம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் முஃமின்களுக்காக அந்த கிணறை வாங்கி தருகிறாரோ அவருக்கு ஜன்னத்துக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டு பார்த்தாங்க, அந்த யூதன் அசர்ற மாதிரி தெரியல, யாருக்குமே அந்த கிணறு கொடுக்குற மாதிரி இல்லை, விற்கிற மாதிரி இல்லைன்ட்டான். எனக்கு நல்ல லாபம் வருது, நான் எதுக்கு விற்கணுங்கிறான் அவன். ஒவ்வொரு நாளும் தண்ணீரை அவன் என்ன செய்யறான், காசு காசு வாங்கிட்டு அதுக்கு பதிலாக விற்கிறான். அது குறிப்பிட்ட அளவு தான் விற்கிறான், மிச்சம் அவனுக்கு லாபம் நிறைய கிடைக்கிறது. அப்படிங்கிறதுனால எனக்கு ஒவ்வொரு நாளும் வருமானம் வர்றதுனால எனக்கு விற்கிற ஐடியாவே இல்லைன்றான் எந்த வியாபாரி போனாலும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்க, அந்த யூதனை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு, அப்பா எனக்கு முழு கிணறுலாம் எனக்கு தரணும்னு அவசியம் இல்லை, எனக்கு பாதி கிணறு மட்டும் கொடு, ஆனா காசு நான் முழு காசை கொடுத்துட்றேன்.
எவ்வளவு காசு கொடுக்கப்பட்டது என்பதாக இன்றும் வரலாற்று ஆசிரியர்களால் ஒரு நிர்ணயத்துக்குள்ள கொண்டு வர முடியல. அவ்வளவு பெரிய தொகையை கொடுத்திருக்கிறாங்க உஸ்மான் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. அப்பயே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தங்க காசுகள் கொடுக்கப்பட்டதாக நமக்கு என்ன செய்யப்படுகிறது சொல்லப்படுது. ஆயிரக்கணக்கில் எல்லாம் கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு கிணறு வாங்கியிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியும். அது அரை கிணறு, ஒரு கிணறு இல்லை, பாதி கிணறு என்ன செய்யறாங்க, விலை கொடுத்து வாங்குறாங்க. பாதி கிணறு அப்படின்னு சொன்னா இந்த பக்கம் அவருக்கு அந்த பக்கம் அவருக்கு அப்படி இல்லை, முழு கிணறும் அந்த யூதனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஆனா ஒரு நாள் யூதன் யூஸ் பண்ணிக்கிடணும், ஒரு நாள் உஸ்மான் நாயகம் யூஸ் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி உண்டான அக்ரிமெண்ட்ல என்ன செய்யறாங்க, கிணற வாங்கியாச்சு. அப்போ உஸ்மான் நாயகம் கிணற வாங்கி அக்ரிமெண்ட் போட்ட உடனே சொன்னாங்க, என்னுடைய முறை வரக்கூடிய நாட்கள்ல எல்லாருக்குமே இலவசம்னு சொல்லிட்டாங்க. தண்ணி எடுக்கிறது எல்லாருக்குமே இலவசம்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் என்ன செஞ்சாங்க, யூதனுடைய நாள்ல போய் நாம தண்ணி எடுத்தோம்னு சொன்னா அவனுக்கு காசு கொடுக்கணும், அதனால இலவசமாக உஸ்மான் அவருடைய முறை வரக்கூடிய நாட்கள்ல போய் நம்ம தண்ணி எடுத்துக்கலான்னு ஊர் மக்கள் எல்லோரும் என்ன செய்யறாங்க, அந்த உஸ்மான் நாயகம் அவர்களுடைய முறை வரக்கூடிய அந்த நாள்ல என்ன செய்யறாங்க, தண்ணீர் எடுக்க ஆரம்பிச்சாங்க. யூதனுடைய நாள் என்ன ஆயிடுச்சு, வியாபாரமே ஆகல. கடைசியில உஸ்மான் நாயகம் வர்றாங்க, வந்து எப்பா மீதி கிணறையும் எனக்கே கொடுத்துறேன், நான் இப்ப எவ்வளவு தொகை கொடுத்தேனோ அதே மாதிரி தொகையை தந்துறேன்னு சொல்லி அந்த முழு கிணறையும் வாங்கி மக்களுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, வக்ஃபு செஞ்சாங்க. அந்த கிணறு இப்பயும் நம்ம போனோம்னு சொன்னா மதீனால பார்க்க முடியும். ரெண்டு கிபிலாக்கள் இருக்கக்கூடிய பள்ளின்னு சொல்லி கிபிலத்தைன் பள்ளின்னு ஒரு பள்ளிக்கு கூட்டு போவாங்க. போகக்கூடிய டிராவல்ஸ்ல உள்ளவங்க எல்லாம் கூட்டு போவாங்க. அந்த டிராவல் அந்த கிணறு அந்த ரெண்டு பள்ளி ரெண்டு கிபிலா இருக்கக்கூடிய பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே அந்த கிணறை நம்ம பார்க்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களா, எதுக்காண்டி இதை நாம சொல்றோம்னா, அவர்கள் அன்று செய்த வக்ஃபு தான் இன்னைக்கு அந்த கிணறுல என்ன செய்யப்பட்டிருக்கும், எழுதி போட்டிருக்கும், இது உஸ்மான் அவர்களால் வக்ஃபு செய்யப்பட்டது, அதுக்கு யாரும் சொந்தக்காரங்க கிடையாது அப்படிங்கிறத அங்க மென்ஷன் பண்றாங்க. இது அதாவது ஊருக்கே உண்டான பொது சொத்து அப்படின்னு அர்த்தம் வக்ஃபுன்னு சொன்னாங்க. வக்ஃபுனா என்ன அர்த்தம்? அது பொது சொத்து, எல்லா எல்லா முஃமின்களுக்கு உண்டான ஒரு பொது சொத்து என்பதாக அதனுடைய பெயர் கண்ணியத்திற்குரியவர்கள். ஆக இது மாதிரி அன்று சஹாபாக்கள் செய்த வக்ஃபுக்கள் இன்ன வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது யாரும் எனக்குத்தான் உரிமைன்னு அவங்களோட அந்த வக்ஃபு செஞ்சவர்களுடைய வாரிசுகள் யாரும் அதுல வந்து என்ன செய்ய முடியாது, மூக்கு நுழைக்க முடியாது. நம்ம வக்ஃபுனுடைய சட்டம் ரொம்ப தெளிவாக இருக்கும். எப்படி வக்ஃபு செய்யற பொருள் அப்படிங்கிறது அதாவது சொந்த பாத்தியத்துல இருக்கணும், இனிமேல் வரக்கூடிய லாபமாகவோ அல்லது ஆன்லைன் ஷேர்ல இருந்து கிடைக்கக்கூடிய லாபமாகவோ இருக்கக்கூடாது. உடனே கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடியதை நம்ம வக்ஃபு செய்யணும்னு சொன்னோம் பாருங்க, அது பொருளுக்கு உண்டானது. செய்யக்கூடியவர் எப்படி இருக்கணும், வக்ஃபு செய்யறவர் ரொம்ப புத்தி அறிவுள்ளவர் அப்படியாக இருக்கணும். ஏன்னா இல்ல புத்தி அறிவு இல்லாத ஒரு அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கிட்ட இவங்களா ஏமாத்தி எழுதி வாங்கிட்டாங்கிற பேர்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுனால என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா முன்கூட்டியே அது போன்று புத்தி சுவாதீனம் உள்ள, இப்ப அவருக்கு பதிலாக ஒரு ஆள் சொத்து சொத்துக்காரரு அவர் பைத்தியமா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு பதிலாக யார் நிர்வகிப்பாங்களோ அவங்க வக்ஃபு செய்ய முடியாதுங்கிறது நம்மளுடைய சட்டம் சொல்லக்கூடியது. வக்ஃபு செய்யறது யாருடைய சொத்தோ அவர் புத்தி சுவாதீனம் உள்ள ஆளாக இருக்கணும். பைத்தியக்காரனா இருந்தா அவர்கிட்ட இருந்து வாங்க முடியாது, அவருடைய அந்த வக்ஃபு செல்லாது கண்ணியத்திற்குரியவர்களை. இது மாதிரி நிறைய சட்டங்கள் நம்மளுடைய மார்க்கம் ரொம்ப இஞ்சி போய் இஞ்சாக தெளிவுபடுத்தி அதை எப்படிலாம் செய்யணும் அப்படிங்கக்கூடிய முறையில நம்மளுடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லப்பட்ட அந்த அடிப்படையில செய்து வைத்திருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவிலேயே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பெரிய சொத்துக்கள் அப்படிங்கிற வரிசையில நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பெரிய சொத்து இதுதான். எல்லாத்தையும் வித்து தின்னுட்டாங்க, எல்லாத்தையும் வித்து தின்னுட்டாங்க. இப்ப எங்களுக்கு கண்ணு உறுத்திக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய வக்ஃபு சொத்து தான். அதனால இதை நாம பாதுகாக்கணும். அஹ் கூடுமான அளவு நம்ம வக்ஃபு சொத்துக்கள் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வழிவகை வழிவகை என்னவோ அதை பார்க்கணும். ஆனா நம்மளுக்கு அதுக்கு என்ன இல்லை, வாய்ப்பே இல்லை. இன்றைய உண்டான காலத்துல அது போன்று அந்த காலத்துல செஞ்ச வக்ஃபுகள்னாலதான் இன்றைக்கும் நம்மளுடைய கபர்ஸ்தான்கள் எல்லாம் ஊருக்குள்ள நடுவுல நாம வச்சு நம்மளுடைய நம்மளுடைய பெற்றவர்களை, நம்மளுடைய முதியவர்களை, மூத்தவர்களை அடக்கம் செய்வதை நம்ம பள்ளிவாசலுக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு ஓரத்துல நம்ம அடக்கம் செய்து கொண்டு இருக்கிறோம். அவங்க செய்யல, வக்ஃபு செய்யாம விட்டுருந்தாங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்மளும் எங்கேயாவது அரசாங்கத்திட்ட கேட்டு ஒரு ஓரத்துல ஒரு சுடுகாடு இடுகாடு போன்று ஊரை விட்டு வெளியே தான் நாமளும் கொண்டு போய் கொண்டு இருக்கணும், அப்படித்தானே? அப்ப அவர்கள் செய்த அந்த வக்ஃபு நம்மளுக்கு எவ்வளவு பிரயோஜனமாக இருக்கிறது. நம்ம எல்லாரும் அன்டைமாக இருந்தா கூட, ராத்திரி நேரங்களாக இருந்தாலும் நைட்டு ரெண்டு மணிக்கு கூட போய் நாம என்ன செய்யறோம், பராத்து போன்ற இரவுகள்ல போய் நாம போய் ஜியாரத் செய்யறோமா இல்லையா? ஊருக்குள்ள இருக்க போய் செய்யறோம். ஊரை விட்டு வெளியே போயிருந்துச்சுன்னு சொன்னா போய் செய்ய முடியுமா? யோசிச்சு பாருங்க. பக்கத்துல இருக்கிறதுக்கே போறதுக்கு அவரை தான் அடக்கம் பண்ணியாச்சுல, அடக்கம் பண்ணாலும் அதோட முடிஞ்சு போச்சு, எதுவும் உதவே வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் கூட நம்மள இருக்கத்தான் செய்யறோம், இருக்கிறோமா இல்லையா? அப்ப நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தத்துவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிலாம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, எந்த விதங்களில் நம்மளுடைய வக்ஃபுகளை ஆக்கணுங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் நாம் தெளிவாக நம்ம உணரலைங்கிறது ஒண்ணு, இன்னொன்னு கிடைச்சதை நம்மளுக்கு பாதுகாக்கவும் தெரியல. அல்லாஹ் அதற்குண்டான ஆட்சியாளர்களை நல்ல சிந்தனை உடையவர்களாக நம்மளுடைய ஆட்சியாளர்களை அல்லாஹ் தஆலா ஆக்கி தரணும். கண்ணியத்திற்குரியவர்களை ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிப்பேன். பனு இஸ்ரவேலர்கள் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒருவர் இன்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார், நாளை காலை நான் யாருக்கும் தெரியாம தர்மம் செய்வேன்னு சொல்லிக்கிட்டார். ஆஹ் அவர் என்ன செய்வார், மறுநாள் காலையில அதிகாலையில, அதாவது விடிஞ்சதுக்கு அப்புறம் போனா நம்ம மூஞ்சி தெரிஞ்சிரும், அல்லது வாங்குறோம் மூஞ்சி நம்மளுக்கு தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால யாரும் பார்க்க முடியாதபடி உண்டான அதிகாலை நேரத்துல கும்முருக்குல போய் தர்மம் செஞ்சிடணும்ட்டு ஒரு பொட்டணத்தை எடுத்து கட்டி வச்சார் தன்னுடைய சொத்துல. எனது இரவுல போய் தர்மம் செஞ்சுட்டு வந்துட்டார். மறுநாள் காலையில் மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டார்களாம், திருடனுக்கு தர்மம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது நாள் அது மாதிரி நியத்து செய்யறாரு, இன்னைக்காவது நம்ம நல்ல ஆளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது அது போன்ற இரவுல போய் தர்மம் செய்யறாரு. அது ஒரு அதாவது முதல் நாள் திருடனுக்கு கொடுத்துருவாங்க, ரெண்டாவது நாள் ஒரு தவறான வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் கையில அந்த தர்மம் கிடைச்சிரும்.
மூன்றாவது நாளும் தர்மம் செய்வாரு. ஒரு பணக்காரங்க போய் இரவுல கொடுக்கறதுனால யாருன்னு தெரியாம ஒரு பெரிய பணக்காரங்க போய் தர்மம் செஞ்சுட்டு வந்துருவாரு. யாரெல்லாம் என்னுடைய என்னால் முடிந்த இந்த மூன்று தர்மத்தை செஞ்சிருக்கிறேன், நீ ஏன் அதுல கபூல் செஞ்சு கொண்டு துவா செஞ்சுட்டு அவர் வாட்டுக்கு அவருடைய வேலையை பார்த்து போயிடுவார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்வார்கள், கொடுத்தவருடைய எண்ணம் சரியாக இருந்தது, அல்லாஹ் தஆலா அதனை பாதுகாத்தான். அதனை பாதுகாத்தது மட்டுமல்ல, அந்த தர்மத்தை வைத்து அவர்களுக்கு நேர்வழியை கொடுத்தான். திருடனுக்கு நாம் திருட்டு தொழில் செய்யும் நமக்கே அல்லாஹ் தஆலா இது போன்று உதவி செய்யறானுங்கிற திருந்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்தான். தவறான தொழில் செய்யக்கூடிய அந்த பெண்ணுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். அந்த கஞ்சனாக இருந்த அந்த பணக்காரனுக்கும் அல்லாஹ் தஆலா தர்ம சிந்தனையை கொடுத்தான். அந்த தர்மம் போன இடத்துல அவனுக்கு வேலை செஞ்சது அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. ஆக அந்த அடிப்படையில நம்மளுடைய தான தர்மங்களை உயிருள்ளதாக ஆக்கணும். ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் கொடுத்து வைத்த தான தர்மங்களை சாதாரணமாக கண்டுகொள்ளாமல் விட்டு விடாமல் அதையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பாக்கியவான்களை அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வரக்கூடிய பதிமூணாம் தேதி ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக தமிழகம் முழுவதும் ஒரே நாளில் ஆர்ப்பாட்டம் இருக்கிறது. அந்தந்த தலைநகர்களை வச்சிருக்கிறாங்க. நம்ம சென்னையில வந்து அஹ், கிண்டி பணக்கர் பார்க் அப்படிங்கிற அந்த இடத்துல ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தாராளமாக அந்த பணக்கல் மாளிகை பக்கத்துல சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அந்த அந்த நிகழ்ச்சியில நாம் என்ன செய்யணும், எல்லாரும் கலந்து நம்மளுடைய முழு எதிர்ப்பையும் தெரிவிப்போம். அல்லாஹ் தஆலா இதில் நல்ல கயிறை ஏற்படுத்தி தருவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுன்னத்துல்லாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.